விஜய் மக்கள் இயக்கம் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியாக உருவெடுத்ததை கொண்டாடுவதுமாக கும்மிடிப்பூண்டியில் விஜய் ரசிகர்கள் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். தமிழ் சினிமாவின் பிரபல நட்சத்திர நடிகரான விஜயின் ரசிகர் மன்றமாக இருந்த விஜய் மக்கள் இயக்கத்தை நடிகர் விஜய் இன்று தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியாக அறிவித்தார். அந்த அறிவிப்பை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் விஜய் மக்கள் இயக்கத்தை சார்ந்த நடிகர் விஜயின் ரசிகர்கள் பட்டாசுகள் வெடித்து இனிப்புகள் வழங்கி கோலாகலமாக கொண்டாடி வருகின்றனர். அதன் அடிப்படையில் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதி தலைமை சார்பாக நிர்வாகிகள் அறிஞர் அண்ணாவின் திரு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து தளபதி விஜய் வாழ்க, வருங்கால முதல்வர் வாழ்க என கோஷங்களை எழுப்பி அங்கிருந்த பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி மகிழ்ந்தனர்.
சட்டுன்னு வா.
அடுத்த லெவலுக்கு தளபதி எடுத்துகிட்டு போனால் எல்லாரும் உங்கள் கையில் தான் இருக்குது. புரியுதா? தளபதியை பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிருந்தேன்ல, தளபதி வருவாருன்னு சொன்னேன்ல, ஆறு மாதம் கழிச்சு கும்மிடிப்பூண்டிக்கு வர உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வருவார் தளபதி. அதுக்கான உழைப்பு நம்ம ஏற்பாடு பண்ணிக்கணும். தளபதி வரும்போது என்ன நம்ம செய்யணுன்றதை நிர்வாகிகிட்ட சொல்கிறேன். அதை அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா
கிருபா கொஞ்சம் தெளிவாக வேணாம் லட்சுமணா. அண்ணா இருங்க இருங்க. கிருபா
ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒரு ஒரே நாள் ஒரு கோடி பேர் உறுப்பினர் சொல்லியிருக்காரு. அதனால் உறுப்பினர் சேர்க்கறதுல எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்கள் நினைக்கிறது நடக்கும், தளபதி நினைக்கிறது நடக்கும்.
பாய் எங்கே பார்க்க சொன்னா அவரை பார்த்துங்க நெட்டிய.
சரியா? எல்லாருடைய இதுவும் கனவை நீங்கள் நிறைவேறிச்சு ரொம்ப சந்தோஷமான நாள். இந்த நாள் மறக்க முடியாத நாளாக வந்து கொண்டாடணும். ரொம்ப சந்தோஷம்.